இல்ல, எங்களுக்கு கூலியே வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு பெர்சன்டேஜ் ஒரு நாலு பெர்சன்டேஜ் ஏத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழை நேரம் வந்து எங்களால நெய்யவே முடியாது. நூல் சுத்துறதுல ப்ராப்ளம் வரும், நூல் அந்தந்து போகும். ஸோ தொழில் என் பசங்களுக்கே நான் சொல்லி தரல. அதனாலயே பெண்கள் முக்கால்வாசி எங்க தொழிலே வேணான்றாங்க. அப்ப வந்து ரிலாக்ஸ் ஆகணும்னா இந்த நெசவு தொழில், அதாவது ரேடியோல எஃப்எம் போட்டுக்கிட்டு கை நெசவு தொழில மதிங்க, கை நெசவு தொழில உற்பத்தி ஆகுற சேலையெல்லாம் உடுத்துங்க.
For traditional cotton saris and shirts, log in w w w dot sungudi dot com or WhatsApp nine five zero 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 six six one eight eight. Trend your tradition.
Tamil Nagaram நேயர்களுக்கு வணக்கம். எங்க மாமனார் வீட்டு சைடு தான் காலங்காலமாக தறி நெஞ்சிட்டு இருந்தாங்க. நான் இங்க வந்து தான் கல்யாணம் ஆன பிறகு கத்துக்கிட்டேன். நான் நான் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள கத்துக்கிட்டேன். நான் கத்துக்கிட்ட தொழில் தான் இந்த நெசவு தொழில். அதுக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர் வந்து வெளி வே வெளியே வேலை பார்த்துட்டு இருந்தாரு. எங்க மாமனார் மாமியார் எங்க அம்மா வீட்லயும் நெசவு இருந்தது. ஆனா அக்கா நெஞ்சிட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இங்க வந்துதான் நான் கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்ட எல்லா தொழிலுமே நான் இப்ப நெசவு பத்தி எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்து தொழில் கத்து கொடுத்தது என் நாத்தனா தான். அவங்க கத்துக் கொடுக்கும் போது ரொம்ப சிரமமா இருந்தது. அது வந்து அந்த டிசைன் விழுகிறது மெட்டு வந்து மெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஈஸியா எனக்கு வராது. இந்த காலில் மிதிக்கிறது வந்து கலந்து கலந்து வரும். ஒரு கால் மாத்தி ஒரு கால் போடும்போது அந்த ஸ்டெப் எனக்கு கரெக்டா வராது. அவங்க தான் மெதுவா ஒவ்வொரு ஸ்டெப்பா இழுத்து இழுத்து இந்த சைடு இழுத்தா இந்த காலை அமுக்கணும், அந்த சைடு இழுத்தா இந்த காலை அமுக்கணும்னு அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுவே கொஞ்ச நாள் எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பாவு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் பழக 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 இப்ப எனக்கு ரொம்ப ஈஸியா வருது. ஒரு நாளைக்கு நான் நெஞ்சா ஒரு நாலு மீட்ரு, நான் மட்டும் நெஞ்சா நாலு மீட்ரு சேலை வரைக்கும் நான் நெய்வேன். அந்த அளவுக்கு நான் நெசவு தொழிலை நான் கத்துக்கிட்டேன். நான் வந்து நெசவு தொழில் பண்றப்ப எனக்கு வந்து அவ அப்பப்போ ரொம்ப பிரச்சனை வரும், தடங்கள் வரும், வேலை பார்க்க முடியாது. அந்த நேரத்துல வந்து டெய்லரிங் வேலை பார்த்தாலும் என்னால பார்க்க முடியாது. அப்ப வந்து ரிலாக்ஸ் ஆகணும்னா இந்த நெசவு தொழில், அதாவது ரேடியோல எஃப்எம் போட்டுக்கிட்டு நெசவு நெஞ்சா எனக்கு அந்த ஃபீலிங்கே வராது. நாங்க கஷ்டப்படுற வீட்டுல சண்டை போட்டாலும் சரி, குழந்தைங்க டார்ச்சர் பண்ணாலும் சரி, எந்த வேலையா இருந்தாலும் போட்டுட்டு அப்படியே நெசவுல வந்து உட்காந்துருவோம். எங்களையே மறந்து அந்த நூல் இங்க வந்தா சேலை நெஞ்சா பரவாயில்ல, இன்னைக்கு இந்த ஆறு மீட்டர் நெய்யணும், இந்த அளவுக்கு நெஞ்சா எங்களுக்கு போதும், சரி இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த அளவுக்கு நெய்யணும், நாளைக்கு ஓனர் வீட்டுக்கு போனாதான் எங்களுக்கு காசு கிடைக்கும், அந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கிறப்ப எந்த வேலையா இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நான் அவ்வளவா அதுல ஈடுபாடு எடுக்க மாட்டேன். நெசவுன்னு வந்துட்டா இதுலதான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை பார்ப்பேன் நான். இப்போ உள்ள பெண்கள் யாருமே இந்த அளவுக்கு எடுக்கிறது இல்ல. நெசவு தொழில் என் பசங்களுக்கே நான் சொல்லி தரல, இதோட போதும்ன்ட்டு. எங்களோடய நெசவு தொழில் போட்டோம், நாங்க படுற கஷ்டம் நம்ம பிள்ளைக பட வேணான்ட்டு எங்களோட என் பிள்ளைகளுக்கே ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க, நானே சொல்லி கொடுக்கல, ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்காங்க. இப்ப வேற யாரும் இந்த தொழில் அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லாம் வெளியே படிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க. நெசவு தொழில் காலங்காலமா இருந்தது, இப்ப கொஞ்சம் கொஞ்சம் டவுன் ஆகிக்கிட்டே வருது. மிஷின் தறி வந்ததுக்கு அப்புறம் நாங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் அந்த மிஷின்ல வர்ற டிசைன் எங்கனால வர போட முடியாது. அது ஒரு நாளைக்கு மூணு சேலை நாலு சேலை மிஷின்ல அவங்க நெய்வாங்க, எங்கனால நெய்ய முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு சேலைன்னா ஒரு சேலை தான் எங்கனால நெய்ய முடியும். மிஷின் டிசைனும் எங்க டிசைனும் ரொம்ப மாறும். அதனால ஆர்வமா பெண்கள் எடுக்கிறது அந்த மிஷின் கைத்தறி மிஷினோட தான். அதனால எங்க தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டே வருது. அதனாலயே பெண்கள் முக்கால்வாசி எங்க தொழிலே வேணான்றாங்க. நாங்க படிக்கிறோம், வெளியே வேலைக்கு போறோம். அந்த ஜக்கார் பெட்டி தான் சார் எங்களுக்குள்ள டிசைனே விழுகிறது. சேலையோட டிசைன் போடுறதே அந்த ஜக்கார் பெட்டி தான். அது இருந்தாதான் அது கொஞ்சம் ரிப்பேர் ஆனாலும் எங்கனால நெய்ய முடியாது. பூ வந்து டிசைன் எங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ல ஒவ்வொரு சேலையில ஒவ்வொரு பூ வரும், கரை வரும். அந்த கரை டிசைனே மாறிடும். அது சின்ன ரிப்பேர் ப்ராப்ளம் ஆனாலே அந்த கரை டிசைன் மாறிடும் எங்களுக்கு. அதை ஒவ்வொரு நேரம் நாங்களே ரெடி பண்ணிடுவோம். அது பண்ண முடியலைன்னா இதுக்குன்னே வெளியே ஆள் இருக்காங்க, அவங்கள கூட்டிட்டு வந்துதான் நாங்க பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த பூவே எங்களுக்கு கரெக்டா விழுகும். இல்லைன்னா கரெக்டா அந்த பூ வந்து டிசைனே மாறிடும். மாறினா அந்த சேலையோட கரையே நல்லா எடுக்காது. கே சேலையோட கரை நல்லா இருந்தாதான் சேலை கட்டுறதுக்கும் அழகா இருக்கும். ஒரு சின்ன கோடு மாதிரி விழுந்தாலே அந்த சேலையோட கரையே டிசைனே மாறிடும். அது உடனே அது அதனால அந்த டிசைன் கொடுக்கறதே அந்த ஜக்கார் பெட்டி தான். அது கரெக்டா இருந்தாதான் எங்களால வேலை பார்க்க முடியும். எங்களுக்கு வந்து நாங்க கூலி வேலை தான் பார்க்கணும். எங்களுக்கு வந்து ஓனர் கையில இருந்து ஒரு பந்து மாதிரி தான் அந்த வஜ்ஜின்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெப்பக்குளம் சைடு நீட்டிட்டு இருப்பாங்க. அதை காய வச்சு அவங்க ஒரு நூல் மாதிரி கொடுத்துருவாங்க. நாங்க அதை வாங்கிட்டு வந்து நாங்க பாவு பிணையன்னு கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கனக்குள்ள பாவு நீட்டுவாங்க. அதுக்குன்னு தனியா ஆள் இருக்காங்க. அதுக்கு நாங்க தனியா அவங்களுக்கு கூலி கொடுக்கணும். அந்த பாவை நீட்டிட்டு அந்த பாவு ஃபர்ஸ்ட் பிணைய கொடுக்கணும். பாவு பிணைஞ்சதுக்கு அப்புறம் பாவு நீட்டணும். பாவு நீட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கீழே நீட்டி இந்த இந்த டிசைன் எல்லாம் கலட்டி கொடுக்கணும். கலட்டினதுக்கு அப்புறம் நீட்டினதுக்கு அப்புறம் திரும்ப இந்த பின்னெல்லாம் மாட்டணும். நாங்க மாட்டினதுக்கு அப்புறம் முந்தி வரும். முந்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க எப்பவுமே சாதா துணி நெய்யற மாதிரி நெய்ய முடியும். இதுதான் ப்ராசஸ் இதோட. அதாவது எங்கிட்ட வந்து வர்றது வந்து வெறும் நூல் மாதிரி தான் வரும். அந்த நூலை நாங்க எல்லாரையும் வச்சு மூணு பேரு, அதாவது பாவு நீட்டுறதுக்கு மூணு பேரு, பாவு பிணைறதுக்கு ரெண்டு பேரு, அப்புறம் நூல் சுத்த நாங்க வெளியே கொடுக்கணும், அந்த கட்டையில சுத்த நாங்க வெளியே கொடுக்கணும். எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால சேலையா நெய்ய முடியும். அது என்ன இந்த ஜக்கார் பெட்டி ப்ராப்ளம் வரும். அப்புறம் இந்த புட்டா வருது இல்லையா, அதுல ப்ராப்ளம் வரும். இந்த மழை நேரம் வந்து எங்களால நெய்யவே முடியாது ஃபுல்லா. எப்போ அது அந்த நூல் சுத்துறதுல ப்ராப்ளம் வரும், நூல் அந்தந்து போகும், இந்த கம்பி எல்லாம் துரு பிடிக்கும். மழை நேரம், வெயில் நேரம் நல்லா நெய்யலாம். மழை நேரம் இந்த நெசவு தொழிலே கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். மழை நேரம் எங்களால நெய்யவே முடியாது. இந்த இந்த இரும்பெல்லாம் துரு பிடிக்கும், இந்த துருவெல்லாம் எடுக்கணும். அப்புறம் இந்த நூலெல்லாம் இந்த அச்செல்லாம் ஒட்டிக்கும் ஒண்ணுக்கு ஒன்னா.
அதெல்லாம் நாங்க சரி பண்ணி தான் அப்பப்ப கொஞ்சம் வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நெய்யவே ஆரம்பிப்போம் நாங்க. அது இல்லாம அந்த நூல் சுத்துறவங்க சரியா நூல் சுத்தி கொடுக்கலைனாலும் இந்த கட்டை கீழே விழுந்துரும். அது விழுந்தாலே எங்களுக்கு ரொம்ப டேமேஜ். அதை தேய்க்கிறவங்களுக்கும் தனியா இருக்காங்க. அதை தேய்ச்சிட்டு வந்துதான் நாங்க அவங்களுக்கும் கூலி கொடுக்கணும். அதை தேய்ச்சிட்டு வந்துதான் நாங்க நெய்யணும். அப்படியே தேய்க்காம நெஞ்சோம்னா அது வந்து நூல் அந்தந்து போகும். அந்த நூல் அந்துறப்போ அதுலயே வேலை நேரம் சரியா எங்களுக்கு போயிடும். நேரம் பார்க்கவே முடியாது, வேலை பார்க்கவே முடியாது நூல் அந்துக்கிட்டே இருந்தா. அதனால எல்லாமே ப்ராப்பரா இருந்தாதான் எங்களால வேலை பார்க்க முடியும். நான் போனாலே வேலை கிடைக்கும் சார்.
சரி.
இப்ப இதுல நெஞ்சா எனக்கு அவ்வளவு சம்பளம் கிடைக்காது சார். அதனாலதான் பெண்கள் யாரும் இப்ப விரும்புறது இல்ல, நெசவு தொழிலே வேணான்றாங்க.
இப்ப வந்து இது
இதுக்கு வந்து நான் மட்டும் என்னால மட்டும் இது வேலை பார்க்க முடியாது. ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நான் அவரை தான் ஹெல்ப் கூப்பிடணும். இல்லைன்னா அவர் வெளியே வேலைக்கு போனாலும் நான் வெளியே ஆளுகளை தான் கூட்டிட்டு வந்து வேலை பார்க்கணும். என்னால மட்டும் இதை சமாளிக்க முடியாது. கால் வலி வரும். இந்த தோள்பட்டை தான் இதை திருப்புறோம் இல்லையா, அது ரொம்ப அந்த மழை நேரத்துல எல்லாம் ரொம்ப டைட்டா இருக்கும். அந்த நேரத்துல எல்லாம் அதை பிடிச்சி திருகும் போது இந்த கை வலி, கால் வலி, காலில் மிதிச்சுக்கிட்டே இருக்கனால அந்த கால் வலி வரும். இதுதான் வேலை. இதான் இவ்வளவு இந்த நாளைக்கு இவ்வளவு நெய்யணும்டா நம்ம அந்த வலியெல்லாம் பார்க்க கூடாது. பார்க்காம நெஞ்சா நெய்யலாம் அப்படின்னு உசுன்னு உட்காந்தா ஒரு ஒரு மணி நேரம் உட்காரலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம வேலை பார்க்கறத பொறுத்து இதுல லாபம் கிடைக்கும், அவ்வளவுதான். வீட்டுல உட்காந்துக்கிட்டேன்னா வெளியில ஒரு ஆள்கிட்ட போய் அடிமையா வேலை பார்க்கணும். இங்கனக்குள்ளேன்னா அப்படி கிடையாது. நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்கலாம். டிவி பார்த்துக்கிட்டே வேலை பார்க்கலாம். யாராவது வந்தாலும் உட்காந்துக்கிட்டு வேலை பார்க்கலாம். வந்தாலும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொழிலை பார்க்கலாம். வெளியே வேலைக்கு போனா அதெல்லாம் கிடையாது இல்லையா. வீட்டுல இருக்கிறது அது ஒரு ஜாலி தான். நம்ம ரிலாக்ஸா இருக்கலாம், கொஞ்ச நேரம் தூங்கணும்னாலும் தூங்கலாம். அதனால வீட்டு வேலையை எல்லாம் முடிச்சுட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது வெளியே வேலைக்கு போக விருப்பம் இல்லாத பெண்கள் இந்த தொழிலை போட்டுக்கலாம். இதுல என்ன சார், இந்த கூலி, இந்த பாவு பெணைய கொடுக்க, நூல் சுத்த கொடுக்க, இதெல்லாம் போக எங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் இந்த பாவுக்கு கூலி கொடுத்தாங்கன்னா அதுல ரெண்டாயிரம் ரூபாய் போயிரும் சார். போக ஒரு பாவுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் தான். அது வந்து ஒரு பாவை வந்து மினிமம் இப்ப நான் மட்டும் நெஞ்சேன்னா வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு பதினஞ்சு நாள் தவிர இருபது நாளுக்குள்ள ஒரு பாவு நீட்டலாம். ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு ஒன்றரை பாவு இருக்கலாம் சார். மிஞ்சி போனா ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளதான் சார் வரும். ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்குள்ள சம்பாதிக்கலாம்.
ஒரு மாசம்.
ஆமா, அது கூட கவனமா நெய்யணும். நெஞ்சாதான் அந்த லாபம் எங்களுக்கு கிடைக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு நேரம் டிவி பார்க்கும்போது எங்களே அறியாமலே எங்களுக்குள்ள கிழிஞ்ச மாதிரி ஆயிரும். அது நாங்களே கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த நேரம் வந்து அந்த சேலை ரஃப்னு கொடுப்பாங்க. இப்ப ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் எடுக்கிறாங்கன்னா ஒரு சேலை வந்து ஃபால்ட்டு சேலைன்னு பாதிக்கு பாதி எடுப்பாங்க. அப்ப எங்களுக்கு நஷ்டம்தான். அந்த ஒரு சேலை எங்களுக்கு நஷ்டம். இப்ப கூலியில இருந்து அதை பிடிச்சுக்கிருவாங்க. இந்த சேலை வந்து ரஃபுல் வந்துருக்கு, இது வந்து போகாது அப்படின்ட்டு அந்த பாதி போற காசு எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சேலை வேஸ்ட்னா வேஸ்ட், அவ்வளவுதான். அந்த சேலை எங்கிட்ட கொடுத்தாலும் நாங்கள் பாதிக்காத எடுத்துக்கிருவோம். அது வந்து அவங்களே வித்து அவங்களே எடுத்துக்கிருவாங்க. இல்ல எங்களுக்கு கூலியே வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு பெர்சன்டேஜ் ஒரு நாலு பெர்சன்டேஜ் ஏத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
பெனிஃபிட் அதுவும்
அந்த கூலியை கொடுத்தாலும் அந்த பாவு பனையை கொடுக்குற பாவு நீட்டை கொடுக்க அதுலயே அது கரெக்டா வந்துருது. எங்களுக்கு அந்த பழைய கூலி தான் எங்களுக்கு கிடைக்கும். என் மாமியார் நெஞ்ச காலத்துல வந்து சொசைட்டின்னு ஒண்ணு இருந்தது. அதுல வந்து நெசவு நேரங்களுக்குன்னு இந்த இடம் கொடுக்கறது, அப்புறம் இந்த நூல் சுத்துற மிஷின் கொடுக்கறது, இந்த ஜக்கார் பெடி கொடுக்கறது, இதெல்லாம் இருந்தது. இப்ப வந்து அப்பப்பதான் அந்த இன்ஃபர்மேஷனே எங்களுக்கு கிடைக்குது. கிடைச்சாலும் போறப்ப அது எப்ப கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாது. பசங்க யாரும் இந்த தொழிலை இப்ப பார்க்க மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்களாலும் சரி, ஆம்பளை பசங்களாலும் சரி, யாருமே பார்க்க மாட்டாங்க. வீட்டுல உட்காரதே இப்ப அதிசயமா இருக்கே சார். பசங்க பணச்சிக்கலா இருக்கும்போது ஒரு பத்து பாவு நெஞ்சோம்னா ஒரு சேவிங்ஸ் மாதிரி அங்கனக்குள்ளேயும் பிடிச்சு வைப்போம் நாங்க. ஒரு பாவுக்கு ஐநூறு ரூபாய், இரநூறு ரூபாய், எங்கனால எவ்வளவு முடியுதோ ஒரு சீட்டு கட்டுற மாதிரி அவங்க கை கொடுக்கலனாலும் கொடுக்கலாம். இல்லைன்னாலும் அவங்ககிட்ட இருந்து நாங்க கடன் வாங்குவோம். இப்ப பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா மாசத்துல ஒரு பாவுக்கு ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய் அப்படி கிடைக்கிற மாதிரி. இந்த நெசவு தொழிலை பத்தி நீங்க ஆர்வமா பேட்டி எடுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார். ஆனா இந்த தொழில் இதே மாதிரி வளர்ச்சி அடையுமான்னு எனக்கு தெரியல. வர்ற காலத்துல வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து நீங்க தான் பாக்குற நேயர்களா இருந்தாலும் சரி, கேட்கிற நேயர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நாங்க கஷ்டப்படுற தொழில் இதோட அழிஞ்சிராம நீங்க தான் எங்க தொழிலை இன்னும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். அதாவது எங்கேயாவது இப்ப சேலை வாங்க போனாலும் சரி, இந்த கோடம்பாக்க சேலை, காட்டன் சேலை, நெசவு தொழில் சேலைன்னா நீங்க வாங்குறதுல ஒரு நாலு சேலையாவது எங்க சேலையை வாங்கினா எங்களுக்கு தொழிலோ அழியாம அது மேலும் மேலும் கொண்டு போறதுக்கு ஒரு உதவியா இருக்கும். இப்ப நாங்க நெய்கிற சேலை வந்து பியூர் காட்டன் இருக்கிறனால நீங்க கட்டுறப்ப அதோட ஃபீலே உங்களுக்கு தனியா இருக்கும். அதுக்கப்புறம் மத்த இந்த பவர்லூம் சேலையெல்லாம் நீங்க கட்ட விரும்ப மாட்டீங்க. இதை கட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இந்த சேலை தான் அடுத்தடுத்து எடுக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. இது வந்து அவ்வளவு மென்மையாவும் அவ்வளவு பியூராவும் இருக்கும். கை நெசவு தொழில மதிங்க. கை நெசவு தொழில உற்பத்தி ஆகுற சேலையெல்லாம் உடுத்துங்க. அப்படி நீங்க செய்யலைன்னா வரப்போற ஜென்ரேஷன் எல்லாம் இந்த தொழில்னா என்னம்மான்னு கேட்பாங்க. அப்பெல்லாம் அந்த காலத்துல என்ன இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா, சேலை நெஞ்சாங்களா, அப்படியெல்லாம் வரப்போற ஜென்ரேஷன் எல்லாம் கேட்பாங்க. அந்த நிலைமைக்கு நீங்களே கொண்டு வந்துடாதீங்க.
For traditional cotton saris and shirts, log in w w w dot sungudi dot com or WhatsApp nine five zero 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 six six one eight eight. Trend your tradition.